Oman அணிக்கு எதிரான இன்றைய போட்டி தலைகீழாக மாறிய ரிசல்ட், அதிர்ச்சியில் உறைந்த இந்திய ரசிகர்கள். அதாவது ஆசிய கோப்பை தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் குரூப் சுற்றுகள் கிட்டத்தட்ட முடிவடைய போகிறது. ஏனென்றால் ஏ குரூப்பை பொறுத்தவரையில் குரூப் சுற்று போட்டிகள் முழுவதுமாக இன்றோடு முடிந்துவிட்டது. ஏனென்றால் ஏ குரூப்பை பொறுத்தவரையில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது. பி குரூப்பை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா அணியும் பங்களாதேஷ் அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது. அதுவும் பி குரூப்பை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் அணி வெளியேறியது என்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாகவே பார்க்கப்பட்டது. ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் அணிதான் பி குரூப்பில் ஆரம்பத்தில் ஆதிக்கம் செலுத்தியது. மேலும் இன்றைய தினத்தில் இந்திய அணி குரூப் சுற்றின் கடைசி போட்டியில் ஓமன் அணியோடு மோதியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி ஓமன் அணியை வைத்து ஃபன் பண்ணியது என்றுதான் கூற வேண்டும். அதாவது ஓமன் அணியை ஒரு அணியாகவே மதிக்காமல் சோதனை எலியாகவே ஓமன் அணியை இன்றைய போட்டியில் இந்திய அணி பயன்படுத்தியிருந்தது. அதற்கு காரணம், இன்றைய போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி வேண்டுமென்றே முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அப்போது பலரும் நினைத்திருந்தனர், இந்திய அணி இந்த போட்டியில் பேட்டிங்கில் அதிக ரன்கள் குவிக்கவே இப்படி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது என்று. ஆனால் அங்கேதாங்க இந்திய அணி பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க. ஏனென்றால் இந்த போட்டியில் சூரியகுமார் யாதவ் கடைசி வரையில் பேட்டிங் செய்யவே களமிறங்கவில்லை. வேண்டுமென்றே இவர் பேட்டிங் செய்ய களமிறங்காமல் பந்து வீச்சாளர்களையும் டெய்ல் எண்டர் பேட்ஸ்மேன்களையும் பேட்டிங் செய்ய இறக்கிவிட்டு சூரியகுமார் யாதவ் கடைசி வரை பேட்டிங் செய்ய களமிறங்கவில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங் வரிசை என்பது ஓமன் அணியை அவமானப்படுத்துவது போலவே இருந்தது. அதற்கு காரணம், ஓப்பனிங்கும் ஒன் டவுனும் மட்டும்தான் இந்திய அணி ஒழுங்காக வரிசைப்படி பேட்டிங் செய்ய களமிறக்கியது. ஏனென்றால் ஓப்பனிங்கில் Abhishek Sharma, சுப்மன் கில், அதனைத் தொடர்ந்து சஞ்சு சாம்சன் களமிறங்க, அதற்கு பிறகு இந்திய அணி பேட்டிங் வரிசையை இந்த போட்டியில் பார்த்தால் கண்டிப்பாக சிரிப்பு தாங்க வரும். ஏனென்றால் திடீரென ஹார்திக் பாண்டியாவை இறக்கிவிட, திடீரென பவுலர் அர்ஷ்தீப் சிங்கை இறக்கிவிட, அதற்கு பிறகு ஹர்ஷித் ராணா என இப்படியாக சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் ஒரு பேட்டிங் ஆர்டரே இல்லாமல் பேட்டிங் பண்ண ஆசை இருந்தால் போய் பேட்டிங் பண்ணுங்க என்பதைப் போலத்தான் இன்றைய போட்டியில் இந்திய அணி வீரர்களை அவரவர் இஷ்டத்துக்கு களமிறக்கி அழகு பார்த்தார் இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ். மேலும் இப்படியாக பேட்டிங் ஆர்டர் என்பது தாறுமாறாக இருக்க, இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி கண்டிப்பாக நூற்றி ஐம்பது ரன்களை கூட தாண்டாது என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு காரணம், ஹார்திக் பாண்டியா பேட்டிங் செய்ய களமிறங்கிய போது ரன் ஏதும் எடுக்காமல் பவுலரின் கையில் பட்டு பந்து ஸ்டெம்பில் அடித்து எதிர்பாராத விதமாக ரன் அவுட் ஆனார். இதேபோல இன்றைய போட்டியில் ஒரு சில துரதிருஷ்டங்களும் இந்திய அணிக்கு எதிராக நடந்தது. ஆனாலும் கூட ஓப்பனிங் இறங்கிய Abhishek Sharma பதினைந்து பந்தில் ஐந்து பவுண்டரி மற்றும் இரண்டு சிக்ஸருடன் முப்பத்தி எட்டு ரன்களை குவித்தார்.
இவரை அடுத்து அதிரடியாக விளையாடிய சஞ்சு சாம்சன் நாற்பத்தி ஐந்து பந்துகளில் மூன்று சிக்ஸர் மூன்று பவுண்டரிகளுடன் ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுக்க, அதற்கு பிறகு அக்சர் பட்டேல் இருபத்தி ஆறு ரன்கள், திலக் வர்மா இருபத்தி ஒன்பது ரன்கள் என எடுக்க, இதனால் இந்திய அணியின் ஸ்கோர் இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதாவது இந்திய அணி இன்றைய தினம் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பேட்டிங் வரிசையை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்திய அணியால் நூற்றி ஐம்பது ரன்களை கூட எடுக்க முடியாது என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அந்தளவுக்கு இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஓமன் அணியை ஒரு சோதனை கூட எலியாக பயன்படுத்தி விளையாட்டுத்தனமாகத்தான் விளையாடியிருந்தது இந்திய அணி. ஆனாலும் கூட இந்திய அணி நூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் வரை குவித்துவிட்டது. அதன் பிறகு இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய ஓமன் அணியை இந்திய அணி எளிதாகவே வீழ்த்தி அப்படி தூக்கி இப்படி வீசியது. இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்று ஏ குரூப்பில் அதிக ரன் ரேட்டுடன் மூன்று போட்டிகளில் விளையாடி மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெற்று முதல் இடத்தில் நீடித்துள்ளது இந்தியா. இதற்கு பிறகு இந்திய அணி சூப்பர் போர் சுற்றில் பாகிஸ்தான் அணியுடனும் பங்களாதேஷ் அணியுடனும் ஸ்ரீலங்கா அணியுடனும் மோத இருக்கிறது. அதாவது இந்த சூப்பர் போர் சுற்றில் இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் போன்ற நான்கு அணிகளும் மற்ற அணிகளோடு ஒவ்வொரு முறை மோதும். அப்படி மோதி இந்த சூப்பர் போர் சுற்றில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கும் அணிகள் இறுதிப் போட்டியில் பங்கேற்கும். அப்படி பார்த்தால் கண்டிப்பாக சூப்பர் போர் சுற்றில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணியை பார்க்கும்போது அநேகமாக பாகிஸ்தான் அணிக்கு பதிலாக ஸ்ரீலங்கா அணிதான் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் பாகிஸ்தான் அணி இப்போது பலவீனமாக இருக்கிறது. ஆக ஸ்ரீலங்கா அணி கூட இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று இந்திய அணியும் ஸ்ரீலங்கா அணியும் இறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் இந்த குரூப் சுற்றுகளை பொறுத்தவரையில், அதாவது நடந்து முடிந்த குரூப் சுற்றுகளை பொறுத்தவரையில் இந்திய அணி இன்னும் சரியான எதிரணியை பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் குரூப் சுற்றை பொறுத்தவரையில் ஐக்கிய அரபு, பாகிஸ்தான், ஓமன் போன்ற அணிகளை ஏதோ தெரு கிரிக்கெட் அணிகளை அடிப்பது போல சாதாரணமாக விளையாடி வீழ்த்தியிருக்கிறது இந்தியா. ஆகவே இந்த சூப்பர் போர் சுற்றிலாவது ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் போன்ற அணிகளாவது இந்திய அணிக்கு டஃப் கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே சமயம் முதல் போட்டியில், அதாவது குரூப் சுற்றில் நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தான் அணி இந்திய அணியிடம் படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஆகவே அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு இந்த சூப்பர் போர் சுற்றில் இந்திய அணிக்கு பாகிஸ்தான் அணியும் சவால் அளிக்குமா என்பதையும் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதுவும் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மீண்டும் மோத இருக்கிறது.
சூப்பர் ஃபோர் சுற்றில் வரும் ஞாயிறு அன்று இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோத இருக்கிறது. மேலும் வெள்ளிக்கிழமையான இன்றைய தினத்தில் இந்திய அணி ஏற்கனவே ஒரு போட்டியில் விளையாடிவிட்ட நிலையில் இடையே ஒரே ஒரு நாளான சனிக்கிழமை மட்டும்தான் இந்திய அணிக்கு ஓய்வு இருக்கிறது. அதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமையே மீண்டும் பாகிஸ்தான் அணியோடு இந்திய அணி மோத இருக்கிறது. ஆக இந்த போட்டியில் இந்திய அணியை வீழ்த்துவதற்கு பாகிஸ்தான் அணிக்கு லேசான வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. அதற்கு காரணம் வெள்ளிக்கிழமை ஒரு போட்டியில் விளையாடிவிட்டு ஒரே ஒரு நாள் இடைவெளி விட்டு அடுத்ததாக உடனே அடுத்த போட்டியில் இந்தியா களமிறங்குகிறது. ஆனால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணிக்கு இரண்டு நாட்களுக்கு மேலாக ஓய்வு கிடைத்திருக்கிறது. ஆக இந்த ஓய்வு விஷயத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு பாகிஸ்தான் அணி இந்திய அணியை வீழ்த்த முடியுமா என்பதை பாகிஸ்தான் அணி முயற்சி செய்ய வேண்டும். ஆனாலும் கூட தற்போது இருக்கும் இந்த ஒரு பாகிஸ்தான் அணி என்பது இந்திய அணிக்கு அவ்வளவு ஒன்றும் சவால் அளிக்கக்கூடிய அணியாக தெரியவில்லை. ஆக ஏறக்குறைய இப்போதே சொல்லிவிடலாம், இந்த ஆசிய கோப்பை என்பது இந்திய அணிக்கு மட்டும்தான் என்று. அதற்கு மிகப்பெரிய உதாரணம் இன்று நடைபெற்ற இந்த போட்டிதாங்க. ஏனென்றால் இன்றைய போட்டியில் சூரியகுமார் யாதவ் அணியில் இருந்தும் பேட்டிங் செய்ய களமிறங்கவே இல்லை. ஆனால் ஜாஸ்பிரிட் பும்ராவோ அணியின் பிளேயிங் லெவனிலேயே களமிறங்கவில்லை. ஆக இப்போது நடந்து வரும் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணி இப்படித்தான் ஒவ்வொரு போட்டிகளுக்கு எதிராகவும் கொஞ்சம் கூட மெனக்கடாமல் அசால்ட்டாக விளையாடி வருகிறது. ஆக இதிலிருந்தே தெல்ல தெளிவாக தெரிகிறது, இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எந்த ஒரு அணியும் சவால் கொடுக்கக்கூடிய அணி இல்லை என்பது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஓமன் அணிக்கு எதிரான இந்திய அணியின் இன்றைய வெற்றியை பற்றியும் அதே போல் சூப்பர் ஃபோர் சுற்றிலாவது இந்திய அணிக்கு எதிரணிகள் சவால் அளிக்குமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.